Hi friends, welcome to our channel Subbu Travel Vlog. நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது கேரளா மாநிலம் இடுக்கி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய காந்தலூருங்க. ஒரு சூப்பரான வில்லேஜ் தான் இன்றைக்கி நம்ம விசிட் பண்ண போகிறோம். அங்கே இருக்கக்கூடிய பெஸ்ட் பிளேசஸ் தான் இன்றைக்கி நம்ம ஒரே வீடியோவில் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். நம்ம ஃபஸ்ட்டு வந்தது பார்த்தீங்கன்னா Irachipara water ஃபால்ஸுங்க. இது வந்து காந்தலூர் வந்து ஒரு 15 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த இடம் லொக்கேட் ஆயிருக்குங்க. ஒரு சூப்பரான வாட்டர் ஃபால்ஸுங்க. இங்கே வந்து இறங்கி குளிக்கிறத விட நம்ம ரோட்டில் போகிறப்பே குளிக்கலாம். அந்த அளவு ஒரு செமையான பாறையில தண்ணி ஊற்றுறது நம்ம மேலேயே ஊற்றுற மாதிரி ஒரு நமக்கு தனி அனுபவத்தை கொடுக்குங்க இந்த இறைச்சிப்பாறை வாட்டர் ஃபால்ஸ். இது பார்த்தீங்கன்னா நிறைய கூட்டங்கள் வருது. வந்தோன்னா ஜீப் நிறுத்திட்டு உள்ளே இறங்கி குளிக்கிறவங்க குளிக்கிறாங்க. இல்லை நம்ம வெளியிருந்து அப்படியே இந்த வாட்டர் ஃபால்ஸை ரசிச்சுட்டு அப்படியே கிளம்புறனாலும் இங்கிருந்து கிளம்பிக்கலாம். ஒரு சூப்பராக இருக்கும். நீங்கள் வந்தால் மறக்காம விசிட் பண்ணி பாருங்க. அருமையான இடம் இந்த வாட்டர் ஃபால்ஸ். இந்த இறைச்சிப்பாறை வாட்டர் ஃபால்ஸ்க்கு வரதுக்கு பப்ளிக் டிரான்ஸ்போர்ட் பஸ்ஸில் எதுவும் கிடையாதுங்க. நம்மளோட ஓன் வெஹிக்கிளையும் வர முடியாது. அங்கேருந்து ஜீப் சஃபாரி மட்டும் தான் இங்கே வர முடியுங்க. ஏன்னா ஜீப்பு போகக்கூடிய ரூட் மாதிரி தான் இந்த வாட்டர் ஃபால்ஸ்க்கு போகக்கூடிய ரூட் எல்லாமே அப்படி தான் அமைஞ்சிருக்கு. நம்ம ஒரு ஜீப்பு பேசிட்டோம்னா குரூப்பாக வரும்போது ஜீப்பில் வந்து இந்த இடத்துக்கு வந்து என்ஜாய் பண்ணலாம். ஒரு சூப்பரான வாட்டர் ஃபால்ஸுங்க. இப்போ கொஞ்சம் நாங்கள் போகிறப்ப தண்ணி கொஞ்சம் கம்மியாக இருந்தது. இந்த தண்ணி அதிகமாக வரப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த வண்டி போகிற ரோடு வரைக்குமே நல்லா செம்மையாக சாரல் அடிக்குங்க. ஒரு செம்மையான நமக்கு அனுபவத்தை கொடுக்கும். காந்தலூர்ல நம்ம அடுத்து பார்க்க இருக்கிறது முருகன் மலைங்க. முருகன் மலையில ஜீப் சஃபாரி பண்றது ரொம்ப ஃபேமஸுங்க. ஜீப்பு போகக்கூடிய ரூட்லாம் பார்த்தீங்கன்னா நீங்க மிரண்டே போயிடுவீங்க. நம்மளுக்கு செம்ம த்ரில்லிங்கா ஒரு செம்ம எக்ஸ்பீரியன்ஸ் கொடுக்கக்கூடியது தான் இந்த முருகன் மலைங்க. அங்கே சின்னதாக ஒரு முருகன் கோயில் இருக்கு. இங்கேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிரைவேட் வெஹிக்கிள் அலௌடு கிடையாதுங்க, போக முடியாது. நம்ம ஒரு ஜீப் மூலியமாக தான் இங்கே போக முடியும். ஜீப்ல பாறை மேலே வண்டி ஓட்டுறாங்க. செம்ம எக்ஸ்பீரியன்ஸ் நம்ம கொடுக்குங்க. ஒரு தனி அனுபவத்தை கொடுக்கும். இந்த மாதிரி ஜீப் சஃபாரி இதுக்கு நம்ம பண்ணதே இல்லைங்க. நம்ம போனால் ஒரு 8 பேர் போனால் நல்லா சும்மா ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு செம்மையாக வியூ பார்த்துட்டே போனாங்க. சூப்பராக இருக்குங்க. பாறை வந்து பார்த்தீங்கன்னா கரடுமுரடான பாதையில் நம்ம ஜீப் வச்சு செம்மையாக நமக்கு டிரைவ் பண்ணி சூப்பராக ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கொடுக்குறாங்க. இந்த முருகன் மலையில் ஓட்டக்கூடிய காந்தலூர் ஜீப் டிரைவர்ஸ் எல்லாம் செம்மையாக என்ஜாய் பண்ணி நமக்கு ஓட்டி கொடுக்குறாங்க. நம்ம பார்க்கும்போது செம்ம என்ஜாய்ஃபுல்லாக இருக்கும். நமக்கு நம்ம ரெஸ்பெக்ட் பண்ணி நல்லா பாட்டெலாம் போட்டு சாங்ஸ்லாம் போட்டு நம்மளை என்ஜாய் பண்ணி ஃபுல்லாக ஜாலியாக கூப்பிட்டு போகிறாங்க இந்த முருகன் மலைக்கு. முருகன் மலையில் ஜீப் சஃபாரி நீங்கள் ஏற்கனவே பண்ணியிருந்தீங்கன்னா மறக்காம நம்ம கமெண்ட்ஸில் உங்களை கருத்துக்களை பதிவு பண்ணுங்க. ஒரு சூப்பரான ஜீப் சஃபாரியாக இருக்கும்.
காந்தலூர்ல ஒன் டே டூர் பிளானு ஜீப் சஃபாரி.
இந்த முருகன் மலைக்கு நம்ம ஜீப்பை ரெண்ட்டுக்கு எடுத்துக்கலாங்க. ஒரு ஜீப்போட ரெண்ட் பார்த்தீங்கன்னா காலையில் 9 மணிலேருந்து சாயந்தரம் 6:30 மணி வரைக்கும் 4000 ருபீஸ் சார்ஜ் பண்ணுறாங்க. இதில் 8 பேர் வரைக்கும் நம்ம ட்ராவல் பண்ணிக்கலாம். ஒரு பெர் பர்சனுக்கு பார்த்தீங்கன்னா 500 ரூபாய் சார்ஜ் பண்ணுறாங்க. அதை எடுத்து தான் நம்ம எல்லா இடத்தையும் விசிட் பண்ண முடியும். நம்ம ஓன் வெஹிக்கில் போனாலும் ஓன் வெஹிக்கில் நம்ம தங்கக்கூடிய ரெசார்ட்லேயே விட்டுட்டு இந்த ஜீப் மூலியமாக தான் நம்ம ட்ராவல் பண்ண முடியுங்க. அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய இடம் காந்தலூரில் சாண்டில் ஃபாரஸ்ட், சந்தன மரக்காடுங்க. கேரளா அரசால நடத்தப்படக்கூடிய இந்த சந்தன மரக்காடு சிசிடிவிலாம் வச்சு ஒரு பாதுகாப்பான முறையில் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த காட்டுக்குள்ள போய் நம்ம விசிட் பண்றதுக்கு அலௌடு இல்லைங்க. போகக்கூடிய வழியில தார் ரோடு போட்டிருக்காங்க. அந்த ரோட்ல போறப்ப இந்த சந்தன மரக்காடு ரசிச்சுட்டே நம்ம போகலாம். இங்க போகும்போது நமக்கு வைல்டு அனிமலை பார்க்கறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. நம்ம போறப்ப ஒரு 3 புள்ளி மான்களை பார்த்துருந்தாங்க. மான்கள் இருந்தது. ஆனால் காட்டு விலங்குகள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த காட்டு எருமை, காட்டு பன்றிகள்லாம் இருக்குன்னாங்க. அதை நம்ம பார்க்க முடியல. 3 புள்ளி மான்கள் பார்த்தோம். பார்க்கறதுக்கு நல்லா சூப்பராக இருந்தது. அதை பார்த்துட்டு நம்ம அடுத்த இடத்துக்கு கிளம்பிட்டோம்.
காந்தலூர் ட்ரிப்பில் நம்ம அடுத்து பார்க்கக்கூடிய இடம் ஒரு சூப்பரான இடங்க. வருஷத்தில் 12 மாதமும் தண்ணி வரக்கூடிய இடத்துக்கு தான் நம்ம அடுத்து போக போகிறோம். காந்தலூர் வாட்டர் ஃபால்ஸ், அதுதான் நம்ம போயிட்டுருக்கோம். இந்த இடம் பார்த்தீங்கன்னா காந்தலூர்லேருந்து ஒரு 5 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லேயே இருக்குங்க. ஒரு ஆஃப் ரோட்டில் ஒரு ஜீப் மட்டும்தான் போகக்கூடிய வழியில தான் இந்த இடம் லொக்கேட் ஆகிருக்கு. ஒரு செம்மையான த்ரில்லிங்கான எக்ஸ்பீரியன்ஸ் நமக்கு கொடுக்குங்க இந்த காந்தலூர் வாட்டர் ஃபால்ஸ். இந்த வாட்டர் ஃபால்ஸோட ஸ்பெஷல் என்னன்னு கேட்டிங்கன்னா, இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்விம்மிங் பூல் எஃபெக்ட்லேயும் ஒரு தொட்டி மாதிரி அதுலேயே இயற்கையாக அமைஞ்சிருக்கு. நம்ம அந்த தொட்டிக்குள்ளே இறங்கி அந்த தண்ணியெல்லாம் நம்ம மேலே விழுகும்போது நம்ம ஜாலியாக என்ஜாய் பண்ணி நல்ல ஒரு அனுபவத்தை கொடுக்கும் இந்த காந்தலூர் வாட்டர் ஃபால்ஸ். இங்கே வரக்கூடிய பயணிகள்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஜாலியாக ஃபேமிலியாக ஃப்ரெண்ட்ஸாக வந்து என்ஜாய் பண்ணி வாட்டர் ஃபால்ஸில் குளிச்சு ஜாலியாக என்ஜாய் பண்ணுறாங்க. நம்மளும் கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் பார்த்தீங்கன்னா இந்த வாட்டர் ஃபால்ஸில் குளிச்சு என்ஜாய் பண்ணோம். ஒரு செம்மையான எக்ஸ்பீரியன்ஸ் நமக்கு கொடுத்ததுங்க. நல்லா வாட்டர்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா ஜில்லு ஜில்லுன்னு சூப்பராக இருந்துச்சு குடிக்கிறதுக்கு. நீங்களும் வந்தீங்கன்னா இந்த மறக்காமல் இந்த காந்தலூர் வாட்டர் ஃபால்ஸை ட்ரை பண்ணி பாருங்கள். இங்கேயுமே பார்த்தீங்கன்னா நம்ம இந்த ஜீப் மூலியமாக தான் வர முடியும், நம்மளோட ஓன் வெஹிக்கிளில் வர முடியாது. அடுத்து நம்ம பார்க்க வந்திருக்கிற இடம் ஹனி ராக்குங்க, அதாவது தேன் பாறை. இது வந்து காந்தலூர் வந்து ஒரு 5 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் தான் இந்த காந்தலூர் பாறையும் இருக்குங்க. இந்த ஹனி ராக்கில் பார்த்தீங்கன்னா தேன் கூடுகள் அவ்வளோ கூடுகள் கட்டியிருக்குங்க இங்கே. இது பார்க்குற தனியாக ஒரு கேட் போட்டு இது பண்ணுறாங்க. இதுக்கு என்ட்ரி ஃபீஸ் எதுவும் கிடையாதுங்க, ஃப்ரீ தான். இங்கே இருக்கக்கூடிய மலை தேன்கள் பார்த்தீங்கன்னா இங்கேயே சேல் பண்ணுறாங்க, ஸ்டால் போட்டு சேல் பண்ணுறாங்க. நம்ம வேணுனாலும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஒரு பாறையில் இவ்வளோ தேன் கூடுகள் கட்ட முடியுமா அப்படிங்கிறத இங்கேருந்து பார்க்கலாங்க. இது வந்து நம்ம ஹில் ஸ்டேஷன்லேருந்து வரும்போதுமே இந்த ஹனி ராக்கை வந்து நம்ம தூரத்துலேருந்து வியூ பண்ணி பார்க்கலாம். அந்த அளவு ஒரு சூப்பரான இடமா தான் இருக்குது இந்த ஹனி ராக் வியூ பாயிண்ட். நம்ம இந்த ஹனிராக்கு டிராவல் பண்ணி வரும்போது ஒரு லாங் வியூவில் இந்த பாறையை முழுமையாக பார்க்க முடியுங்க. அங்கேருந்து நம்ம ஜூம் பண்ணி பார்த்தோம், பாறையில் தேன் கூடுகள்லாம் கட்டியிருக்கிறது அங்கேருந்து நம்மளால் வியூ பண்ணி பார்க்க முடியுது. இது போய் பார்க்கக்கூடிய இடங்கள் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கரடுமுடாக தான் இருக்குங்க. ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் கொடுக்குது இந்த இது. ஆனால் இது என்ட்ரி ஃபீஸ் எதுவும் கிடையாதுங்க, எல்லாமே ஃப்ரீயாக தான் நம்ம போய் பார்க்குறோம். போகக்கூடிய வழியெல்லாம் பார்த்தீங்கன்னா ஹில் ஸ்டேஷனில் அட்டகாசமாக சூப்பராக இருக்குங்க. ஜீப்பில் போனால் தான் நமக்கு வந்து அந்த ஃபுல் எக்ஸ்பீரியன்ஸ் நமக்கு கிடைக்கும்.
இதுதான் அந்த ஹனி ராக்குக்கு போகக்கூடிய பாதைங்க. எல்லாம் ஒரு கல்லு முள்ள பார்த்தீங்கன்னா கரடுமுடாக தான் இருக்குது. இங்கேருந்து வியூ பார்க்கும்போது தான் அந்த ஹனியோட வியூ நமக்கு ஃபுல்லாகவே தெரியும். ரொம்ப கிட்டத்தில் போய் பார்க்கலாம். இடம்லாம் நல்லா சேஃப்டியாக தான் பண்ணியிருக்காங்க. தடுப்புலாம் போட்டு கை பிடிச்சிட்டு போகிற மாதிரி இதெல்லாம் வச்சு தான் பண்ணியிருக்காங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கோம் பாருங்க, இதுதான் அந்த தேன்கூடுகள் ஹனி ராக். அடுத்து நம்ம பார்க்க வந்திருக்க இடம் தான் காந்தலூருக்கு ரொம்ப ஸ்பெஷலானதுங்க, சிப்லைன். இந்த கம்பியில் தொங்கிட்டே போகும்ல பெல்ட் போட்டு அந்த இடங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து நம்ம ஜீப்பில் வர வேண்டியது இல்லைங்க. நம்ம போகக்கூடிய வெஹிக்கிலேயே போகும்போதோ வரும்போது இந்த இடத்த பார்க்கலாம். சிப்லைன் காந்தலூர். இங்கேருந்து பார்த்தோம்னா நம்ம இப்போ பார்த்தீங்களா அந்த ஹனி ராக் தேன்பாறையை இங்கேருந்து வியூ பண்ணி பார்க்கலாம். அதுக்கு பக்கத்துல தான் நம்ம ஜிப்லைனோட பாயிண்ட் இருக்குங்க. இங்கிருந்து ஒரு மலைக்கு ஒரு மலையிலேருந்து இன்னொரு மலையை தாவறதுக்காக போட்டது தான் இந்த ஜிப்லைன். இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பெர் பர்சனுக்கு 500 ரூபா சார்ஜ் பண்ணுறாங்க. அவங்களே ஃபோட்டோகிராஃபியும் வீடியோகிராஃபியும் எடுத்து கொடுக்குறாங்க. ஃபோட்டோவுக்கு மட்டும் வேணும்னா 75 ருபீஸ் சார்ஜ் பண்ணுறாங்க. வீடியோ எடுக்கிறதுக்கு 75 ருபீஸ் சார்ஜ் பண்ணுறாங்க. மொத்தம் ஒரு ஆளுக்கு 650 கொடுத்தோம்னா நம்ம அந்த ஜிப்லைனில் ட்ராவல் பண்ணிட்டு அப்புறம் நம்ம இதை பார்த்துட்டு வந்துடலாங்க. ஃபோட்டோஸ் எடுத்துட்டு வீடியோ எடுத்துகிட்டு வந்துடலாம். நம்ம போகும்போது ஒரு பொண்ணும் அம்மாவும் போயிருந்தாங்க. அவங்க வெயிட்லெஸ்ஸாக இருந்திருப்பாங்க போலங்க. அவங்க வந்து இடையில வந்து ஸ்டாப் ஆயிடுச்சு அவங்களுக்கு. அதை ரெஸ்கியூ பண்ணுறதுக்காக ஜிப்லைன் ஆப்ரேட் பண்ணுற ஒரு பர்சன் வந்து உள்ளே போய் அவங்கள வந்து திரும்ப ரெஸ்கியூ பண்ணி நம்ம கூட்டிகிட்டு வந்தார். அதை தான் நம்ம வீடியோ பார்த்துட்டு இருக்கோம். ஒரு நல்ல த்ரில்லிங்கான எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குங்க. நம்ம கூட வந்து எல்லாருமே போயிருந்தாங்க, நம்மளும் போயிருந்தோம். ஒரு சூப்பரான எக்ஸ்பீரியன்ஸ் கிடைச்சது இந்த ஜிப்லைனில் போகிறது, ஒரு மலையிலேருந்து இன்னொரு மலைக்கு போகிறதுக்கு. அடுத்து நம்ம வந்திருக்கிறது பார்த்தீங்கன்னா லெமன் கிராஸ் வியூ பாயிண்ட்டுங்க. இந்த இடத்துக்கு போகிறதுக்கு ஒரு பெர் பர்சனுக்கு 20 ருபீஸ் சார்ஜ் பண்ணுறாங்க. நம்ம ஜீப்பில் போனால் ஜீப்பு ஃபுல்லாகவே அவங்க கவர் பண்ணி டிக்கெட் வாங்கிக்கிறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா இது வந்து உங்களுக்கு காந்தலூர்லேருந்து ஒரு 10 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த லெமன் கிராஸ் வியூ பாயிண்ட் இருக்குங்க. இது வந்து ஈவினிங் டைமில் இங்கே வரதான் ஃபேமஸுங்க. ஒரு 4 மணி 5 மணி சுமார் இங்கே வந்தோம்னா இங்கே வந்து பார்த்தீங்கன்னா உட்டனில் ஆகக்கூடிய ஒரு வியூ நமக்கு கிடைக்கும். மரத்துக்கு மேலே இருக்கக்கூடிய உட்ல ஒரு ட்ரீ ஹவுஸ் மாதிரி செஞ்சுருக்காங்க. அதுலேருந்து ஏறி ஏறி வியூ பார்த்தோம்னா இந்த காந்தலூர் கேரளாவோட அழகெல்லாம் நம்ம அழகாக ரசிக்கலாம். ஒரு செமையாக ஒரு ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. இப்போ பார்த்துருக்க பாருங்க, அதுதான் அந்த உட்டன் ட்ரீ, மரத்துக்கு மேலே உட்ல கட்டியிருக்கக்கூடிய ட்ரீங்க. இதில் நம்ம போனோம்னா தான் அந்த வியூ பாயிண்ட் நமக்கு கிடைக்கும். இங்கே மேக்ஸிமம் வரக்கூடிய டூரிஸ்ட் எல்லாமே ஈவினிங் டைம்ல நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணுறதுக்கு அங்கே இடத்துக்கு வந்துடுறாங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டீ ஸ்டால், பஜ்ஜி கடை அந்த மாதிரி எல்லாமே இங்கே இந்த இடத்துல இருக்குது. சாப்பிடலாமும் இருக்குது, நம்ம பார்த்துக்கலாம். மற்றபடி பார்த்தீங்கன்னா இங்கேருந்து ஒரு ஃபோட்டோ ஷூட் பண்ணுறதுக்கோ இல்லை அந்த ஒரு இயற்கையை ரசிக்கிறதுக்கான ஒரு அழகான இடம் தான் இந்த லெமன் கிராஸ் வியூ பாயிண்ட். நீங்களும் அந்த அழகை ரசிங்க. இங்கே இருக்கக்கூடிய டீ ஷாப்பில் மிளகா பஜ்ஜி, வாழைக்காய் பஜ்ஜி, அப்புறம் பார்த்தீங்கன்னா bread omelette, noodles, egg noodles எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பரபரப்பாக வியாபாரம் ஆகிட்டு இருக்குங்க. நம்ம வந்து இங்கே டீ சாப்பிட்டோம். அடுத்து அங்கேருந்து நாம அடுத்த வியூ பாயிண்ட்டுக்கு கிளம்பிட்டோம்.
அடுத்து நம்ம வந்துருக்கு பார்த்தீங்கன்னா ஜங்கிள் ஜீப் சஃபாரி அப்படிங்கிற இடத்துக்கு வந்திருக்குங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு கரடுமுரடான பாதைங்க, ரோடே கிடையாது. சில இடத்துல குழியா இருக்கு. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா கல்லுகள், கருங்கல், பாறையெல்லாம் போட்டு வச்சிருக்காங்க. அதை தான் நம்ம ஜீப் சஃபாரி பண்ணிட்டு இருக்கோம். இந்த இடத்துல ஜீப் சஃபாரி வந்து நீங்க கண்டிப்பா பண்ணியே ஆகணுங்க. காந்தலூர் வந்தீங்கன்னா மறக்காம இந்த ஜங்கிள் ஜீப் சஃபாரியா கேட்டு இங்க போவோமான்னு சொல்லி கேட்டு பண்ணுங்க. இங்க பாருங்க, ஜீப் பாருங்க, ஒரு கமுறக்கூடிய நிலைமையில தான் ஓட்டுறாங்க. சூப்பரா இருக்குங்க. ஆனா ஜீப் டிரைவர்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா எக்ஸ்பீரியன்ஸான ஜீப் டிரைவரா இருக்காங்க. அசால்ட்டா நம்மள பயப்படாம உட்காருங்க, நாங்கள் பத்திரமா கொண்டு போய் சேர்த்துருவோம்னு சொல்லிட்டு சூப்பராக கூப்பிட்டு வராங்க. இதில் டிராவல் பண்ண எக்ஸ்பீரியன்ஸே ஒரு சூப்பராக இருந்துங்க. ஒரு தனி அனுபவமாக கிடைச்சது நமக்கு இந்த ஜங்கிள் சஃபாரி இது பார்க்கறதுக்கு. அடுத்து நம்ம பார்க்குற இடம் நம்ம தங்கி இருக்கக்கூடிய ரெசார்ட்டுங்க, சோலா ஹேவன் ரெசார்ட். இந்த இடம் தான் வந்து காந்தலூர்லேயே லாஸ்ட் பாயிண்ட்டுங்க. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா forest check post, forest office வந்துடும். அதுக்கு மேலே போகிறதுக்கு பர்மிஷன் நமக்கு கிடையாது. நம்ம தங்கியிருந்த இந்த சோலா ஹேவன் ரெசார்ட் பார்த்தீங்கன்னா 3 ஸ்டார் ஹோட்டல் கேட்டகரிங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா பெர் பர்சனுக்கு 3500 ருபீஸ் சார்ஜ் பண்ணுறாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 4 வேளை ஃபுட்டு, அப்புறம் அகாமடேஷன், இந்த ஜீப் சஃபாரி எல்லாமே இன்க்ளூடிங்காக அவங்க பண்ணி கொடுத்துட்றாங்க. ஒரு 3500 நம்ம சூப்பராக ட்ராவல் பண்ணி ஜாலியாக என்ஜாய் பண்ணி இருக்க தங்கறதுக்காக ஒரு சூப்பரான ரெசார்ட் தான் இந்த சோலா ஹெவன் ரெசார்ட்டுங்க. இது நம்ம தங்கியிருக்க இடத்துக்கு பக்கத்துலேயே தான் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ஃபாரஸ்ட் ஆஃபீஸும் இருக்கு. அடுத்து நம்ம ஃபாரஸ்ட் ஆஃபீஸை பார்க்கலாம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட், மதியம் லஞ்ச், ஈவினிங் டின்னர், இடையில வந்து பார்த்தீங்கன்னா ஈவினிங் டைம்லையும் மார்னிங் டைம்லையும் டீ காஃபி, ஈவினிங் டைமில் ஸ்நாக்ஸோட டீ கொடுத்துட்றாங்க. அது போக நைட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபயர் கேம்பும் ரெடி பண்ணி கொடுக்குறாங்க. அப்புறம் குழந்தைங்க விளையாடக்கூடிய சில்ட்ரன்ஸ் பாயிண்ட்டும் இருக்குங்க. இங்கே நம்ம ஃபயர் கேம்பிங் பார்த்தீங்கன்னா அந்த ஃபயர் கேம்பில் இருக்கும்போது பக்கத்தில் இருக்கிறது நல்லா இருக்குங்க. தூரம் வந்தோம்னா நல்லா செம்ம ஜில்லுங்க, ஜில்னஸுங்க. ஒரு சிம்லா குளுமணாலியில இருந்து எவ்வளோ நமக்கு ஜில்னஸ் கிடைக்குமோ அந்த அளவு ஜில்னஸுங்க. இங்கே ஆப்பிள்லாம் விளையக்கூட அளவுக்கு இங்கே இருக்கக்கூடிய வெதர் கண்டிஷனும் கிளைமேட்ஸும் இருக்கிறதுனால இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு செம்மையான இது கிடைக்குதுங்க. நம்ம இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த ஃபயர் கேம்ப்லாம் ரொம்ப ஜாலியாக என்ஜாய் பண்ணி நிறைய டான்ஸ் ஆடிட்டு இருந்தோம். காந்தலூரில் நம்ம அடுத்து பார்க்க இருக்கிறது ஸ்ட்ராபெரி கார்டனுங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஜம்மு காஷ்மீரில் விளையக்கூடிய ஆப்பிள் இங்கேயும் விளையுங்க. சீசன் டைமில் மட்டும் விளையும். இது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ட்ராபெரி கார்டன். இது வந்து இப்போ சீசன் இல்லை, இப்போ தான் செடி காய் விட்டுருக்குங்க. அடுத்த மாதத்தில் நமக்கு சீசனில் இது கிடைக்கும். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ட்ராபெரி, பிளாக்பெரி, ஆரஞ்சு, ஆப்பிள் எல்லாமே இங்கே வந்து விளையக்கூடிய இடம் தான் இந்த ஃபுட் பவுலான காந்தலூர். இங்கே ஃபுட் ஸ்டாலும் நிறைய இருக்குங்க. நம்ம தேவையாக இருந்தால் வீட்டுக்கு ஃப்ரூட்ஸ் வாங்கிட்டு வந்துக்கலாம். அது போக இங்கே ஃப்ரெஷ்ஷான கேரட்டும் கிடைக்குதுங்க. ஒரு கட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 6 கேரட் வச்சு ஒரு 20 ருபீஸ் 30 ருபீஸ் செல் பண்ணுறாங்க. நம்ம ஃப்ரெஷ்ஷான கேரட்ல கொடைக்கானல் ஊட்டியில் வாங்கி சாப்பிட்ற மாதிரி இங்கேயும் நமக்கு ஃப்ரெஷ்ஷான கேரட் கிடைக்குது, வாங்கிக்கலாம். ஆப்பிள்லாம் பார்த்தீங்கன்னா குட்டி குட்டி ஆப்பிளாக இருக்குங்க. பார்க்கவே நல்லா சூப்பராக அழகாக இருக்குது.
Kanthalloor அடுத்து நம்ம பார்க்க வந்திருக்கிறது ஃபாரஸ்ட் ஆஃபீஸுங்க. இந்த ஃபாரஸ்ட் ஆஃபீஸில் பார்த்தீங்கன்னா நமக்கு ஜீப் சஃபாரி மூலியமா ஃபாரஸ்ட் ட்ரெக்கிங் கூட்டு போகிறாங்க. இதுக்கு மேலே நம்ம ப்ரைவேட் வெஹிக்கில் போகிறதுக்கு அலௌடு கிடையாதுங்க. இங்கே வந்துட்டு நம்ம புக் பண்ணோம்னா ஒரு பர்சனுக்கு பார்த்தீங்கன்னா 300 ருபீஸ் சார்ஜ் பண்ணுறாங்க, 300 சார்ஜ் பண்ணுறாங்க.
ஜீப்பு ஃபுல்லாச்சுன்னு கூட்டு
ஒரு ஜீப்பு ஃபில் ஆச்சுன்னா ஒரு ஃபாரஸ்ட் ஆஃபீஸர் நம்ம கூட வருவாருங்க. கூட்டு போயிட்டு நம்மளை ஃபாரஸ்ட்டில் ட்ரெக்கிங் போகிற ஒரு அனுபவத்தை நம்ம கொடுப்பாங்க. கூட்டிகிட்டு போயிட்டு திரும்ப கூட்டிகிட்டு வந்து இங்கே விட்டுருவாங்க. ஒரு சூப்பராக இருக்கும். நம்ம தங்கி இருக்கக்கூடிய இந்த சோழ ஹெவன் ரெசார்ட்டுக்கும் பக்கத்துலேயே தான் இந்த ஃபாரஸ்ட் ஆஃபீஸில் இந்த ட்ரெக்கிங் பாயிண்ட் இருக்குங்க. நம்ம வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஒரே நாளில் நம்ம காந்தலூர் ஃபுல்லாக ஒரு 10 இடத்த விசிட் பண்ணி காட்டியிருந்தோம். வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம இதுக்கு லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. நம்மளுடைய சேனல் புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thanks for வாட்சிங் சூப்பர் டிராவல் vlog.